ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எப்பவுமே வந்து நைன்டீன் எயிட்டிஸில் வந்த திரைப்படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, அந்த படங்கள் எல்லாமே வந்து ஆழமான கதை கொண்ட திரைப்படமாக இருக்கும். ஆழமான கதை கொண்டது மட்டும் இல்லாமல் வந்து நல்ல ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, நல்ல டைரக்ஷனு இந்த மாதிரி இருக்கும். என்னடா அது நல்ல டைரக்ஷன் நல்ல ஸ்க்ரீன் ப்ளேன்னு அப்போ சொல்கிறீங்களே இப்போ கிடையாதா அப்படின்னு கேட்காதீங்க. அப்போ சொல்கிற படங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்த ஆழமான ஒன்று சொன்னேன் இல்லையா, அதாவது என்னென்னா ஒரு தெளிவான திரைக்கதையாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி திரைக்கதைகள் ரொம்ப ரேராக தான் வருது. எல்லா திரைப்படத்துலையும் அதே மாதிரி அமையிறது இல்லை. அந்த வகையில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தாலும் இல்லை, ஆரம்ப காலகட்டத்தில் வந்து தன்னுடைய கெரியரில் என்ன மாதிரியான ஜானர் வந்து செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய தாட் ப்ராசஸில் இருந்திருக்கார். அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படங்கள் வந்து ஒன்றா நடிச்சிருக்காங்க. நினைத்தாலே இனிக்கும் படம் பண்ணும்போது சிங்கப்பூரில் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டதா ஒரு தடவை உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் மேடையில் சொல்கிறார். இந்த சிங்கப்பூர்லேருந்து தான் அது முடிவு பண்ணோம், அது ரெண்டு பேரும் தனித்தனியாக சம்பளம் வாங்கினா பெரிய சம்பளமாக இருக்கும், அதை நாம ஏன் சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னாரு. அந்த மாதிரி கமல் சார் சொன்ன மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் பாதைகள் மாறும்போது இல்லை, இப்போ ரஜினி சாருக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்புணர்ச்சி இருக்குது. பொறுப்புணர்ச்சி மட்டும் இல்லாமல் எப்படியாவது வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸ் இருந்தது. அந்த டைமில் என்னென்னா அவர் செலக்ட் பண்ணது வந்து இப்போ நம்ம வரோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கணும், ஃபைட் இருக்கணும், பாட்டு இருக்கணும், டான்ஸ் இருக்கணும், கமர்ஷியல் கமர்ஷியல் சப்ஜெக்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கார். ஆனால் போனா ஒரு கேள்விக்குறின்னு ஒரு படம் பண்ணப்போ இல்லை, அந்த படம் பெரிய சக்ஸஸ்ங்கிறதுனால சரி ஓகே அந்த மாதிரி ஒரு கதை ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. அப்போ யோசிக்கும் போது தான் பஞ்சு அருணாச்சலம் சார் வந்து கதை திரைக்கதை வசனம் அவரே ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. எஸ்பி முத்துராமன் சார் டைரக்ஷன். இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிவகுமார் சார் தான் கேட்டிருக்காங்க. பட் சிவகுமார் சார் வந்து நடிக்க மறுத்துட்டார். அந்த படம் தான் ஆறிலிருந்து அறுபது வரை. சிவகுமார் சார் என்ன நினச்சிட்டாருன்னா, ஓகே அது ரொம்ப சேட் ஸ்டோரியாக இருக்கும் போல இருக்கு, இவ்வளோ சேட் ஸ்டோரி நடிக்கணுமா அப்படின்ட்டு. உடனே பஞ்சு சார் என்ன பண்ணியிருக்காருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த கதையை சொல்ல அவரே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி எப்படியோ வாங்கி சம்மதம் வாங்கி ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போது இந்த படத்தில் ஷூட் பண்ணும்போதெல்லாம் சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருந்திருக்கு. என்ன என்ன இது இது வந்து கஷ்டப்படுற, இது மாதிரி வெளியே போகிற, இது வந்து எப்படி எப்படி சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்குது. டெய்லி ஆர்கியூமெண்ட்டான் எஸ்பி முத்துராமன் சார்கிட்ட. ஆர்கியூமெண்ட் பண்ணோன்னா ஒரு நாள் பஞ்சு சார் வந்தார். அங்கே பாருங்கள் ரஜினி அவர் தான் டேரக்டர், அவர் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். ஒரு ஐயாயிரம் அடி ஷூட் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் அடின்னா அஞ்சு ரீல் அஞ்சு ரீல் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஷூட் பண்ணி அதை போட்டு காமிச்சா ரஜினி சார் ஓகே ஓரளவுக்கு ஓகே பரவாயில்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிச்சிருக்காரு. இந்த மாதிரி நேரத்தில் வந்து என்னென்னா ஒரு ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட்லேயே படம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப துள்ளலாக பயங்கரமான பாட்டு அது இது டான்ஸு ஃபைட்டுன்னு போயிட்டு இருந்த சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஸ்டாப்பேஜ் போட்ட மாதிரி இல்லை, ஒரு ஒரு இடத்துல வந்து இல்லை இந்த கதை ஒரு மெலோ ட்ராமா, அது இந்த மெலோ ட்ராமா நீங்கள் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த மெலோ ட்ராமாவில் நடிக்கணும் அப்படின்னு சொன்னோடனே உடனே இவரும் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டார், நடிக்கிறாரு. இந்த படத்தில் ஏகப்பட்ட ஸ்டார் காஸ்டிங்க. ஸ்டார் காஸ்டிங் அப்படின்னு சொல்லும்போது இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்து சந்தானம் அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து ஃபடாஃபட் ஜெயலட்சுமி அவங்க வந்து ஒய்ஃப் கேரக்டர் லக்ஷ்மி. அதுக்கப்புறம் சோ அது அழகப்பன், சங்கீதா அவங்க தான் அந்த அமுதாங்கிற கேரக்டர். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சீனிவாசன் அவர் வந்து சந்தானத்துடைய ஃபாதர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஃபாதராக பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் ஜெயா அவங்க வந்து தங்கச்சி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் T K Bhagavathi, Surulirajan, L I C Narasimhan அவர் வந்து தம்பி character, T K S Natarajan, Thilak, இந்த மாதிரி ஏராளமான ஸ்டார் காஸ்டிங் இருந்தாலும் இல்லை, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கதை அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப நார்மலான ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்டோரி. ஸ்ட்ரெயிட் ஸ்டோரின்னா அந்த ஃப்ளாஷ்பேக் கிஷ்பேக் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது, ஆக்ஷன் கிடையாது, பெரிய இது கிடையாது. பட் இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி கதையை நடிக்கிறதுக்கும் ஒரு பெரிய தைரியம் வேணும். சரி, கான்ஃப்ளிக்ட் என்ன, ஒரு வில்லன் வேணும். அந்த வில்லன் க வில்லன் கிடையாது, வில்லன் இல்லாமல் ஒரு கான்ஃப்ளிக்ட் க்ரியேட் பண்ணணும். அந்த கான்ஃப்ளிக்ட் என்ன மாதிரி வகையில் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னப்ப இந்த கதையிலேயே கேரக்டர்ஸ் அவங்க தான் வந்து அந்த கான்ஃப்ளிக்டை க்ரியேட் பண்ணுறது. அதாவது என்னென்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒரு சின்ன வயசுலேயே அப்பாவை இழந்துட்டு தேங்காய் சீனிவாசன் இறந்துருவார். அதனால் ஒரு வேலைக்கு போவார். வேலைக்கு போவார், டிகேஎஸ் பகவதியோட வேலைக்கு போவார், கம்பெனியில் வேலைக்கு போவார். அப்படி வேலைக்கு போகும்போது அவங்க குடும்பத்தை அவர் காப்பாற்றி ஆகணும். அவங்க அம்மா வந்து வீட்டில் டெய்லரிங்லாம் பண்ணி அவங்க காப்பாற்றுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு மூத்த பையன் அவர் தான், இவருக்கு ரெண்டு தம்பி ஒரு தங்கச்சி. அவங்க எல்லாரையும் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக, படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் வேலைக்கு போவார். வேலைக்கு போகிறது, இப்போ பேப்பர் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறது. அப்போ அந்த ஃபஸ்ட்டு பாட்டே வரும்போது இல்லை, அது என்ன சொல்கிறதுன்னா, இசைஞானி இளையராஜா இசை இந்த படத்துக்கு, ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை தான் அன்றோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும். மூத்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும்போது பரிதாபம் அந்தோ பரிதாபம் அப்படின்னா எடுத்தோடனே இவ்வளோ சோகமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த படத்தில் அந்த ட்ராவலே என்னன்னு பார்த்தா, இந்த பையன் எப்படி இந்த மூணு ப பசங்களை வந்து மூணு தம்பி தங்கச்சிங்களை எப்படி வந்து காப்பாற்றுறாப்புல அப்படிங்கிறது தான் படம். ஸோ அந்த ஃப்யூச்சரில் இப்போ பார்க்குறப்போ அப்படியே வளர்ந்து வந்துடுவாங்க. வளர்ந்து வந்தோடனே ரஜினி சார் வந்து அந்த கம்பெனியில் வேலை செய்ய, அது பிரிண்டிங் ப்ரெஸ் கம்பெனி, இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் கம்பெனியில் வந்து வேலை செய்வாப்புல. அதே சமயத்தில் இதில் என்ன சொல்கிறது, பசங்க தம்பியில் வந்து ஒரு தங்கச்சி, அதை வந்து நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தம்பி ஒருத்தன், அவன் வந்து கொஞ்சம் ஸ்கூல்லேயே கொஞ்சம் சுமாராக தான் படிப்பான். ஒரே ஒரு தம்பி மட்டும்தான் நல்லா படிச்சுட்டு கொஞ்சம் எக்ஸாம்லாம் எழுதுவான். எல்ஐசி நரசிம்மன் அந்த கேரக்டர். எல்ஐசி நரசிம்மன் பல படத்தில் வந்து அந்த அப்பா கேரக்டரில் வருவார். கொஞ்சம் லைட்டாக பால்டெட் இருக்கும். ஆனால் அந்த படத்தில் வந்து விக்கிக்கெல்லாம் வச்சு பக்காவாக இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அதில் வந்து இந்த தம்பி அப்படிங்கிறதுனால பாசமாக, ரொம்ப பாசமாக எல்லாம் பண்ணுவார். ஆனால் என்னென்னா, ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயத்தை மட்டும் கவனிப்பாங்க. ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ராங்காக சொல்கிறது என்னென்னா, அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு, எப்படியாவது தம்பி தங்கச்சிங்களை கரை சேர்த்தணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த வாங்கிட்டு வரும்போது என்னண்ணே இவ்வளோ சீப்பான ரேட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறது ஒன்று இருக்குது இல்லையா? அது வந்து இந்த படத்தில் ஆரம்பத்துலேருந்தே இருக்கும். அந்த அதாவது என்னென்னா நம்ம தகுதிக்கு மீறி தம்பியும் தங்கச்சியும் ஆசைப்பட்றாங்க அப்படிங்கிறது இருக்கும். அப்போது தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கும்போது தங்கச்சி கல்யாணம் பண்ணணும்னா என்ன அது அப்படின்னா வரதட்சணை கேட்குறாங்க, இவ்வளோ கேட்குறாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ லிட்ரலாக வந்து அப்போது இருக்கிற அந்த ஃபேமிலிஸில் நிறைய பேர் இதை பண்ணியிருப்பாங்க. அதாவது என்னென்னா தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணி அந்த கல்யாணத்தில் வரக்கூடிய வரதட்சணை பணம் அவங்க வீட்டில் போடுற நகையை எடுத்து அப்படியே தங்கச்சிக்கு போடுற மாதிரி ஒரு விஷயம். ஸோ இந்த கான்செப்டுக்கு வந்து சுருளிராஜன் தான் வந்து பாதகத்தை எல்லாம் கொடுப்பாரு. கொடுத்துட்டு இது பண்ணும்போது கல்யாணம் பண்ணும்போது அங்கேயும் ஒரு பிரச்சனை வந்துடும். என்னென்னா ஃபடாஃபட் ஜெயலட்சுமி தான் கல்யாணம் பண்ணுவார். ஃபடாஃபட் ஜெயலட்சுமி வீட்டில் வந்து ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் கல்யாணத்து போது அன்னைக்கு தான் தெரியும் நகையெல்லாம் கம்மியாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. என்னப்பா அது ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணுவாங்க, அதனால அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னாரு. ஆ இதுக்கு நடுவில் ஒரு லவ் ஃபேக்டர் இருக்குது. அந்த லவ்வில் வந்து ஒரு லவ் அஃபேர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் அந்த சங்கீதா அவங்க வந்து நிறையா படத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்களோட சேர்ந்து அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க அதாவது என்னென்னா என்ன தான் வீட்டுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு அண்ணனாக இருந்தாலும் அவனுக்குன்னு ஆசைகள் இருக்கும், அவனுக்கும் இளம் வயது இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சீன். அந்த காதல் ஒன்று வரும். அந்த காதலுக்கு ஒரு பாட்டு வச்சுருப்பார். அடாடாடா அருமையான பாட்டு அது. கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ கண்வரைந்த ஓவியமோ எத்தனை எத்தனைன்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும். இது ஆக்சுவலாக வந்து எஸ்பிபி சார் ஒரே பிரெத்தில் அப்படியே ஒரு ஸ்ட்ரெச் எடுத்து வருவார். ரொம்ப கஷ்டம் அந்த பாட்டு, ரொம்ப சூப்பரான ஒரு பாட்டு. இந்த படத்தில் என்ன ஒரு இதுன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து நட வாக் அப்படிங்கும்போது கமல் சார் ஒரு தடவை வந்து சொல்லியிருந்தார், உத்தமபுத்திரனில் வந்து சிவாஜி கணேசன் நடக்கிற அந்த நடையை அப்படியே எடுத்துக்கிட்டார் அப்படின்னா, அதாவது பாடி வந்து ஃபிட்டாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஆனால் அந்த கை மட்டும் அப்படி இப்படி அப்படி இப்படி போகிறது, அந்த கை இப்படி போகிறது அப்படிங்கிறத அவர் வந்து அவர் அதை நடையவே ஃபுல்லாக எடுத்துக்கிட்டார் அப்படின்வார். அந்த மாதிரி வந்து ஒரு ப்ரொஃபைல் ஷாட் வைப்பாங்க அந்த கண்மணியே காதல் என்பதில். அதில் வந்து அந்த மேளம் முழங்கிட மாலையும் வந்திட அந்த பாட்டு, ஐ மீன் எக்ஸாக்டாக வரி எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த இது வரும்போது இல்லை ப்ரொஃபைல் இப்படி எடுப்பாங்க, பொண்ணும் அந்த ப மாப்பிள்ளையும் அந்த அந்த கல்யாணத்தை இதை பார்க்குற மாதிரி அப்படி பார்க்குற மாதிரி அப்படியே ரைட்டாக ரஜினி சார் வந்து சிவாஜி சார் மாதிரி ஒரு இமிடேஷன் இருக்கும் அப்படின்னு அந்த லிப்ஸ் மூமெண்ட்லாம் அது பார்க்குறதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போது அப்போது என்னென்னா, ஏன்னா மெ மெலோ ட்ராமா சி மெலோ ட்ராமாவில் இவ்வளோ மெலடியான ஒரு பாட்டு வரும்போது இப்போ சூப்பர் ஸ்டார் கிடு கிடு கிடுன்னு ஓடிட்டு இருந்த காலம் அது. அவர் வந்து என்ன ஒரு க்ளோஸ்அப் வச்சு அதுக்கு வந்து நான் இப்படி இப்படி பாடி அந்த க்ளோஸ்அப்பில் நான் வந்து லிப்ஸிங் கொடுத்துங்கிற மாதிரி அதுக்கு சரி ஓகே சிவாஜி சார் மாதிரி ஒரு சின்னதாக ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்மணி அப்படின்னு நீ இன்றைக்கும் அந்த பாட்டை பார்த்தா அந்த க்ளோஸ்அப் ஷாட் பாருங்கள், அது லிட்டரலாக சிவாஜி சாரோட லைட் இமிட்டேஷன் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இந்த படத்தில் வந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றோம். அது இப்போ அண்ணன் தம்பி தங்கச்சி தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவர் பொண்ணுக்கு வேற ஒரு இடத்துல மா மாப்பிள்ளை பார்த்துருவாங்க, அது போயிடும். அது அந்த லவ் அதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து இவர் என்ன பண்ணுவார்னா இங்கேருந்து ட்ராவல் ஃபடாஃபட் ஜெயலட்சுமியை கல்யாணம் பண்ணுறது. லிட்ரலாக தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அதுக்கு காசு வேணும், அதுக்கு அவங்க வீட்டிலேருந்து ஏதாவது வர்ற காசு எடுத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்போது தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுறதுல அடுத்து ஒரு சிக்கல் வரும். சரி ஓகே ஃபடாஃபட் ஜெயலட்சுமி வந்தோடனே என்ன எனக்கு நகைக்காக ஆசைப்பட்டதான் எனக்கு கல்யாணம் முடியாது. இல்லை இல்லைம்மா அப்படி இல்லை, நான் வந்து ஒரு கணக்கு வச்சுருந்தேன் அப்படின்னு. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இளமை காலங்களில் என்னென்னவோ இருக்குது அவங்க ரசிக்கிறதுக்கும் வாழ்கிறதுக்கும். ஆனால் குடும்பம், குடும்ப சுமை, அந்த ஒரு கஷ்டம்னு வரும்போது இது எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த கால்குலேஷன்லேயே போயிட்டுருப்பாங்க. அந்த கால்குலேஷன்ல அது அவங்க தான் மிக மிக பொறுப்பான ஒரு ஆண்கள் அப்படிங்கிறத சொல்கிறது. அந்த அந்த மாதிரி ஆண்கள் வந்து உண்மையிலேயே வந்து அவங்க வாழ்க்கையில் பாதி விஷயத்தை தியாகம் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி வந்து நான் நிறைய பேர் அதை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வந்து ஒரு லைஃப் வந்து தன்னுடைய ஃபேமிலிக்காகவே டெடிகேட் பண்ணது. ஸோ அவர் வந்து அந்த தங்கச்சி கல்யாணம் பண்ணுறதுக்காக கடன் வாங்க ஆரம்பிப்பார். கடன் வாங்க ஆரம்பித்தா அதுக்கப்புறம் தம்பிக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், மூணாவது தம்பி, இது மாதிரி வந்து அந்த விஷயத்தினால அப்படி கடன் வாங்க ஆரம்பிக்கிறது தான் அவரோட இதுவாக இருக்கும். அப்போ இந்த தம்பிங்க தங்கச்சிங்கெல்லாம் எப்படி இருக்காங்கிறது ஒரு சீன். அதாவது அண்ணன் என்ன தான் கஷ்டப்பட்டு வந்து செஞ்சாலும், கல்யாணத்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு வந்து செஞ்சாலும் இவர் வந்து என்ன சொல்கிறதுனா தம்பிங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். தம்பி தங்கச்சியோட எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து இவருக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயம் அப்படி செய்யும்போது அவன் தங்கச்சி வந்து சொல்லும், அண்ணன் அண்ணன் எடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கோம், இவ தான் ஏதாவது சொல்லியிருப்பா அப்படி. அந்த லைட்டாக அந்த ஒரு அண்ணி மேலே ஒரு சின்ன கடுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். நல்லா எடுத்திருப்பாங்க. அப்போது இவங்க வந்து இந்த வீட்டில் இவங்க இருக்கிறதும், இவங்க வந்து அந்த தம்பிங்கெல்லாம் தங்கச்சி கல்யாணம் ஆகி போயிடும், தம்பி வந்து தம்பி வந்து படிச்சிட்ருப்பான் படிச்சிட்ருப்பான். அப்போது ஒரு பர்டிகுலர் ஷாட்டில் ஃபடாஃபட் ஜெயலட்சுமிக்கும் ரஜினி சாருக்கும் ரஜினி சார் ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, போய் பார்க்கணும் அப்படிங்கிறனால போவாங்க. போகும்போது ஏதோ பொம்மையெல்லாம் வாங்கிட்டு, நான் வணக்கம்மா எப்படிமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த சீனை அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பார் சூப்பர் ஸ்டார் அவர்கள். அதான் சொன்னேன், is not only a style king, is also an acting king. அந்த இடத்துல போய் பண்ணும்போது அந்த தங்கச்சி வந்து என்னண்ணே இதெல்லாம் போய் வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் நிறையா கொஞ்சம் காஸ்ட்லியாக எதுவும் வாங்கிட்டு வரக்கூடாதா, முத முதல்ல போய் குழந்தைய பார்க்குறேன், இதான் இதான் வாங்கிட்டு வர லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடும். அப்போது வந்து அந்த ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுப்பார் ரஜினி, அப்படி அப்படியே பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுப்பாரு. பா, மைண்ட் ப்ளோயிங் ரியாக்ஷன் அது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே கொஞ்ச நாள் கழித்து தம்பி தம்பிக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல வேலை கிடச்சிரும், பெரிய பெரிய நல்லா சம்பாதிக்கிறாப்புல, எல்லாம் இது பண்ணுவோம், இதுவாக இருக்கும். சம்பாதிச்சுட்டு அவரும் வந்து நான் கல்யாணம் பண்ணிவிட்டு வீட்டோட மாப்பிள்ளையாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டோட மாப்பிள்ளையாக போயிடுவார். மூணாவது ஒரு தம்பி இருப்பான். அவன் வந்து நான் ஏதாவது வெளில கொஞ்சம் வேலை பார்த்து பொழைச்சிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே ஒரு பை தூக்கிட்டு கிளம்புற மாதிரி கிளம்பிடுவாப்புல. இதில் முக்கியமான ஷாட் என்னென்னா, ரஜினி சாருக்கும் ஃபடாஃபட் ஜெயலட்சுமிக்கும் குழந்தை பிறக்கும். இப்போ குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு பால் வாங்கிறதுக்கு, பால் டப்பா வாங்கிறதுக்கு காசு இருக்காது. இந்த ஷாட்டு அந்த அவருக்கு இப்போ வேலை வேறு இல்லை. அந்த வேலை என்னென்னா, டிகேஎஸ் பகவதி வந்து அவர் அவர் கிட்டத்தட்ட வந்து அவர் அந்த கம்பெனி முதலாளி உடம்பு சரியில்லாமல் போய் அவர் இறந்து போயிடுவார். அந்த மாதிரி அவங்க பையன் ஹேண்டில் பண்ணுவார். அதனால் இவர் வேலை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இவர் வந்து இந்த வேலை இல்லை, காசுக்கு ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது அந்த ஷார்ட்டில் வந்து ஒரு மாதிரி இப்படி காலடி மேலே வச்சுட்டு உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு இப்படியே பார்த்துட்டு இருப்பார். இப்படி திரும்பினா அந்த குழந்தை அழுவும். பால் டின் இல்லை, அதனால் அழுவும். அழும்போது இல்லை அப்படின்னு அப்படி கண்ணை மட்டும் அப்படி மூடுவார். இந்த காதை காமிப்பான். அதாவது என்னென்னா அந்த அழுக்குரல் அப்படியே காதெல்லாம் வலிக்குதுன்னு ஒரு விஷயம் இருக்கும். பா, ஒரு ஆக்டர் எங்கன்னா டயலாக் பேசி நடிக்கிறதை விட அல்ல, ரியாக்ஷன் இப்படி கொடுக்குறாங்க. பசியால் அழக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு அப்பா நான், என்னால் ஒரு பால் டப்பா கூட வாங்க முடியல, அந்த கஷ்டம், அந்த கஷ்டத்தை அப்படியே பார்த்துட்டு அப்படி பார்த்துருப்பாரு. பா, எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும் அந்த ஷாட். அங்கே தான் வந்து எத்தனை திரைப்படங்கள் வந்தாலும் இல்லை ஆறுலேருந்து அறுபது வரை அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நடிப்புங்கிறது ஒரு பெரிய அதர் சைடு அது. ஸோ அப்படி வந்து இந்த படத்தில் வந்து நடிப்புக்காக நிறைய சீன் இருக்கும், ஏகப்பட்ட சீன் இருக்கும். அப்போது இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வீடு, அந்த வீட்டை விட்டும் வெளில போயிடுவாங்க. ரெண்டு குழந்தையாயிடும், ரெண்டு குழந்தை சார் ஒரு ஒரு குழந்தையோடு அப்படியே வெளில போவாங்க. வெளில போனப்போ சோ ராமசாமி அவர் தான் வந்து இதில் ஃப்ரெண்டு கேரக்டர். அவர் வந்து பார்த்துட்டு, என்னப்பா நீ என்கிட்ட அதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடிசை இது பண்ணி அங்கே வந்து இவங்களை ரெண்டு பேரையும் குடி வச்சு தம்பிங்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க. அது நடுவில் ஒரு சீனில் வந்து எல்ஐசி நரசிம்மன் தான் தம்பி, அவர் வருவார். வந்துட்டு பார்த்து என்னண்ணே இல்லைண்ணே என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன் நான் வந்து ஸ்போர்ட்ஸில் நிறைய கப்ஸு மெடல்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்னு, அதெல்லாம் பார்க்கணுன்னு சொன்னால் அதான் கூப்பிட்டு வந்தேன். அது வந்து அது வந்து அப்படின்னு ரஜினி சார் சொல்லும்போது என்னண்ணே இங்கே என்ன கப்பு மெடல்லாம் காணோம், அது பாலிஷ் போட கொடுத்துருக்கேன் பாலிஷ் போட கொடுத்துருக்கேன் என்னென்ன அப்படியே பார்த்துட்டு டக்குனானே தெரியுதுண்ணே கஷ்டத்துக்காக அது எல்லாத்தையும் விற்று நீ சாப்பிட்ருக்க, எப்படி அது எல்லாத்தையும் விற்று நீ சாப்பிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தாண்ணே செக் அப்படின்னு எடுத்து கொடுப்பார். எடுத்து கொடுத்துட்டு சரி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்க, இனிமேல் என்ன வேணாலும் என்ன கேளுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஷாட்டில் ரஜினி அந்த தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டார். அந்த தன்மானத்தை விட்டு கொடுக்காம இல்லை, பரவாயில்லப்பா நீங்கள் பெரிய இடம் எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாரு. அந்த ஒரு அதாவது என்னென்னா அண்ணன் தம்பி வந்து கேட்டாதான் உதவி செய்யணுமா கான்செப்டை தான். அன்னைக்கு அண்ணன்ட்ட போய் தம்பி என்ன கேட்டாரான்னு, எனக்கு அண்ணன் என்ன எனக்கு எப்படியா படிக்க வேணும்னு கேட்காமலேயே அண்ணன் வந்து எல்லாத்தையும் செஞ்சு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த அந்த அண்ணனுக்காக கேட்டால் என்கிட்ட கேட்கக்கூடாதா அப்படின்னு ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அப்போது அந்த ஷாட்டுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் இவங்க அந்த வீட்டை விட்டு வெளில வர்றது எல்லாருக்கும் வீட்டை விட்டு வெளில வர்றது தனியாக அப்புறம் வந்து ஒரு குடிசையில் தங்குறது. ஒரு குடிசையில் தங்கிட்டு அவர் சோன்னே சொல்லுவார், இந்த பாரு நீ தான் நல்லா கதை எழுதுவியே, உன் வாழ்க்கையே ஒரு கதையாக எழுது அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தில் வந்து இவர் வந்து கதை எழுத ஆரம்பிப்பார். இப்போ ரஜினி வந்து ஒரு கதை எழுதி அதை அதை புத்தகமாக போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பார். அப்போ அந்த கதை எழுதி அது பிரதி புத்தகமாக வரும்போது இந்த குடிசையில் ஒரு தீ விபத்தில் தன்னுடைய மனைவி இறந்துடுறாங்க. பிள்ளை மட்டும்தான் வெளியில் வந்து மனைவி இறந்துடுறாங்க. அப்போது ரெண்டு இப்போ அப்போ இவருக்கு வந்து ரெண்டு குழந்தைங்களாயிடுது. அந்த குடிசையில் போனதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்களாயிடுது. இந்த குழந்தைங்களும் வந்ததுக்கப்புறம் வந்து மனைவி வந்து ஒரு தீ விபத்தில் இறந்துடுறாங்க. ஸோ அந்த தீ விபத்தில் இறந்தப்போ தான் ரொம்ப வரு வருத்தப்படுவார். வருத்தப்படும் போது இவருக்கு வந்து அப்போது ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்று போட்டிருப்பாங்க. ரொம்ப ஒரு காமன் லைஃப் ஸ்டைலு. இந்த இன்சூரன்ஸ் பாலிசி போட்டிருந்ததுனால வந்து அந்த மனைவிக்கு வந்து பணம் வரும். அவங்க இறந்து போனதுக்கப்புறம் பணம் வரும். இந்த பணத்தை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புதுசாக ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸே துவங்கலாம் அப்படின்னு சொல்லி சோ சொல்லும்போது அவர் அப்படியே ரஜினி பார்த்து உங்கள் இஷ்டம் என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து இவங்க பெரிய நாவல் ஆசிரியராகி எழுதி, அதுக்கப்புறம் ரஜினிக்கு ஒரு ஓல்டு கெட்டப், அதான் அந்த அறுபது வயசு, அந்த வயசான பிறகு ஒரு ஓல்டு கெட்டப்னு கொடுப்பாங்க. அந்த ஓல்டு கெட்டப் தான் வந்து லியோ டால்ஸ்டாயை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அந்த கெட்டப் பண்ணாங்களாம். அது ஃபுல்லாக அந்த அது நரைச்ச விக்கு, பெரிய தாடி இதெல்லாம் போட்டு அவருக்கு வந்து நோபல் பரிசெல்லாம் தருவாங்க.
உலகமெல்லாம் போற்றி உலகமெல்லாம் பயங்கரமாக புகழ்ந்த பிறகு அந்த புகழ்ச்சிக்காக வெளிநாட்டில் இவங்க ரெண்டு பசங்க படிப்பாங்க. அந்த பசங்கள்லாம் ஓகே. ஆனால் எல்லாரும் புகழ்ந்து வேர்ல்டு ஃபுல்லாக இவரை பற்றி பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த தம்பி, தங்கச்சி, இன்னொரு தம்பி எல்லாரும் இவரை பார்க்க வருவாங்க. அப்போது அப்போ தான் சோ சொல்லுவார், வர வர நீ ஒரு ஞானி மாரி ஆகிட்டு வர அப்படின்னு. அதாவது சந்தோஷம் பெருசாக சந்தோஷமும் படுறதில்ல, பெருசாக சோகமும் படுறதில்ல, அப்படியே பார்த்துட்டு இதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி. அது வந்து கேரக்டருக்கு ஜஸ்டிஃபிகேஷன். ஜஸ்டிஃபிகேஷன்னா ஒரு ஒரு கேரக்டர் பண்ணும்போது இல்லை, ஜென்ரலாக அந்த ஒரு முதிர்ச்சி, வயதில் ஒரு முதிர்ச்சி, அதே சமயத்தில் வந்து நமக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரிஞ்சிருச்சு, இப்படி தான் இருக்க போகுது வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கப்புறம் ஒரு சட்டில்னஸ் வரும். இந்த சட்டில்னஸை ரஜினி அவர்கள் வந்து கண்ணில் காமிப்பார். அதாவது எப்படின்னா அந்த கண்ணுடைய பார்க்கும்போது இல்லை அப்படின்ட்டு லைட்டாக அப்படியே திரும்புறது, ரொம்ப ஸ்மைல் கிடையாது, ரொம்ப கிடையாது. யாராவது தம்பி உனக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்கான் அப்படின்னு இல்லை, நோபல் பரிசு இல்லை, ஆமாம் ஏதோ ஒரு பெரிய பரிசு ஒன்று, பெரிய பரிசு ஒன்று உனக்கு ஒரு பரிசு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவரில் அப்படின்னா என்னப்பா அது இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன், நீ அதை ரொம்ப கொண்டாட கூட மாட்டேங்கிறீ அப்படின்னோடனே அப்படியே அதான் என்னென்னா ஒரு சமநிலை பெற்றது அப்படின்வாங்கல்ல, அவர் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். சரி, இன்றைக்கி வந்து ரஜினி சார் வந்து இமயமலை போகிறாரு, அவர் பெரிய சன்னியாசியாக நிறைய வந்து ஆன்மீகத்தில் வழிபடுறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து பை பை நேச்சராக ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நேச்சராகவே அந்த மாதிரி ஒரு கேரக்டர்னால அந்த பர்ஃபார்மன்ஸ் அதை பண்ண முடியுது, அதை எக்ஸாக்டாக கொண்டு வர முடியுது அப்படின்னு சொல்லலாம். அந்த லெவலுக்கு வந்து ஆறிலிருந்து அறுபது வரை வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஃபிலிம். அந்த பர்ஃபார்மன்ஸில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ். இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, அவருடைய கெரியரில் இல்லை இந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது இது இந்த படம் பயங்கரமாக ஓடிச்சு. கெரியரில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, மற்ற படங்கள் பண்ணும்போதெல்லாம் யாராவது இந்த மாதிரி கதையோடு கொண்டு வந்து கொடுத்துட போகிறாங்க, கதையோடு கொண்டு வந்து கொடுத்துட போகிறாங்க அப்படிங்கிற அந்த பயம் மட்டும் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கதையோடு வந்தாலே ஐயோ இந்த கதையில் ஃபைட்டு இல்லை, எதுவுமே இல்லை, வெறும் கதையாக இருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆக்சுவலாக தில்லுமுள்ளு படம் வந்து அதே மாதிரி தான். தில்லுமுள்ளு படம் வந்து கேபி சார் படம். சரி, கேபி சார் சொல்ல தட்ட முடியாது, சரி ஓகே படம் பண்ணோம், மீசியை வேறு எடுக்கணும், அது வந்து ஃபுல்லாக காமெடி ரோல் வேறு. எங்க நான் வந்து என்டர்டெயின்மெண்ட்டு ஒரு மாதிரி ஒரு பாட்டு டான்ஸு ஃபைட்டு அதே தான் இருந்திருக்கார். ஒரு கமர்ஷியல் படம் என்ன ஃபுல்லாக காமெடி பண்ண சொல்லி அப்படின்னு ரொம்ப பாவம். அந்த சமயத்தில் வந்து ரஜினி சார் வந்து கஷ்டப்பட்டிருப்பார்னு நினைக்கிறேன். சரி ஓகே கேபி சார் சொல்லிட்டார், கேபி சார் சொல்லிட்டார், பண்ணிடுறேன் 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 அப்படின்னு. ஆக்சுவலாக நினைத்தாலே நினைக்காம அப்புறம் வந்து தில்லுமுள்ளில் தான் வந்து மீண்டும் ரஜினி கமல் வந்து ஒரு பர்டிகுலர் ஷாட்டில் வரும். அது கமல் வந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் தான், அவர் வக்கீலாக வருவார் கேமியோ அப்பியரன்ஸில், அதுதான் வந்து அந்த லாஸ்ட் ஷாட்டில் வர்றது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இவங்க கெரியரில் அன்னைக்கு பண்ணும்போது இந்த படம் வந்து ஒரு நெருடலாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் நம்ம பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் யோசிச்சிருக்கலாம். ஆனால் அவருடைய கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருந்தது தான் ஆறிலிருந்து அறுபது வரை. இந்த படம் வந்து பார்க்குறப்போ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ இவ்வளவும் நான் சொன்னது வந்து கதையில் ஒரு பகுதி தான் சொல்லியிருக்கேன். கதை இது வந்து பெரிய ஆக்ஷன்ஸ் கிடையாது, இந்த படத்துக்கு பெரிய கான்ஃப்ளிக்ட் கிடையாது, பெரிய வில்லன் கிடையாது, எதுவுமே இல்லை. ஸோ குடும்பம், குடும்பத்தில் கஷ்டப்படுற ஒருத்தன், தம்பி தங்கச்சியை படிக்க வச்சவன், தம்பி தங்கச்சியோட ரியாக்ஷன் என்ன, தான் பட்ட கஷ்டம் என்ன, it's a very flat story. இந்த மாதிரியான ஸ்டோரியை வந்து பஞ்சு சார் வந்து கன்சீவ் பண்ணியிருக்க விதம் இருக்குல்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரொம்ப கஷ்டமும் கூட. இப்போ இந்த மாதிரி வந்து கதை இப்போ சமீபத்தில் நான் பார்த்ததில் வந்து பெரிய கான்ஃப்ளிக்ட் எதுவுமே இல்லை அப்படிங்கிற படம் வந்து ஆளுங்கிறதுக்கப்புறம் நான் பார்த்த படம் வந்து த்ரீ பிஹெச்கே அப்படிங்கிற படம் தான். அந்த படத்தில் வந்து பெரிய கான்ஃப்ளிக்ட்லாம் எதுவும் கிடையாது, வில்லன் கிடையாது, எதுவும் இல்லை. அது பாட்டுக்கு நார்மலாக போகும். ஒரு ஹவுஸ் ஹோல்டு வீடு வாங்கணும்னு நினைக்கிற ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கதைகளை இப்போ மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இதுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்த எயிட்டிஸில் இருந்த பஞ்சு சாருக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். இப்படிப்பட்ட ஸ்டோரிஸ் தான் இன்றைக்கி இருக்கிற பல டேரக்டர்ஸுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக அமையுது. ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். டைம் கிடைச்சா பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது, ஆறிலிருந்து அறுபது வரை.